ரெண்டு பேரும் தேர்ட் இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜில் கபடி வின்னர் அடித்தோம்.
கபடி. கல்லூரிக்கு போற சமயத்துல வந்து ஒரு பொண்ணு உங்க கூட போவாங்க.
எங்கடா போய் இருப்பான், உருப்பிடுவான், அது பண்ணுவான்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்பாவுக்கு நான் தான் காலேஜ் முடித்தேன். 15வது வருஷத்தில் வந்து எனக்கு அப்பாவுக்கு.
உலக ஊடக நேயர்கள் அனைவருக்கும் வசீகரனின் வணக்கங்கள். கத்தார்ல விளையாட்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டா GSR சத்யராஜனை நம்ம தவிர்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு விளையாட்டுக்கும் சரி விளையாட்டு வீரர்களுடைய மனசுலையும் அண்ணன் நின்னுட்டார் அப்படின்னு சொல்லி ஆகணும். நிறைய சப்போர்ட்டு, நிறைய விதத்துல ஊக்கம் அளிச்ச ஒரு உன்னதமான ஒரு மனுஷனை தான் இன்னைக்கு நம்ம நேர்காணல் பண்ண போறோம். அந்த அளவுக்கு விளையாட்டுக்கு ரொம்பவே முதன்மை தன்மை கொடுக்கக்கூடியவர் GSR Sathyaraj பசங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு இளைஞர் படையை உருவாக்கி இருக்காரு அண்ணன் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். வணக்கம்ண்ணா, எப்படி இருக்கீங்கண்ணா?
வணக்கம். நல்லா இருக்குங்க.
அண்ணா, முதல்ல வந்து GSR Sathyaraj இந்த பேரு விளக்கம் சொல்ல முடியுமாண்ணா?
GSR சத்யராஜங்கிறது பார்த்தீங்கன்னா ஊர் பேர் ப்ளஸ் தாத்தா அப்பாவோட பேரோட இன்சியல் அப்படியே வருது. அதான் GSR. ஜிஎஸ்ஆருங்கிறது ஜிங்கிறது வந்து கோவிந்தனூர், கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குன்னா கோயம்புத்தூர் ஊர் பேருங்க.
ஊர் பேரு. சரிங்கண்ணா.
சுப்பையோடன்ட்டு எஸ் தாத்தா, ரங்கராஜுங்கிறது ஆர் அப்பா பேருங்க.
தாத்தா பேரு, அப்பா பேரு.
அப்போ ஜிஎஸ்ஆருங்கிறது வந்து கோவிந்தனூர் சுப்பைய ரங்கராஜ்.
சரிங்கண்ணா.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா என்னோட பேரில் GSR Sathyarajan சொல்லி போட்டு உருவாகியிருக்கு.
சரிங்கண்ணா. உங்களுடைய படிப்பு அப்படின்றது எப்படின்னா, உங்களுடைய கல்வி, உங்களுடைய அடிப்படை கல்வி, பள்ளி பருவம் இதெல்லாம் எங்க இருந்து ஆரம்பிச்சதுண்ணா?
நான் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சிறுமுகைன்ற ஒரு ஸ்கூலில் இப்போ படிச்சிருந்தாங்க.
சரிங்கண்ணா.
காந்தி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்னு படித்தாங்க. சின்ன வயசுலேருந்து எல்கேஜிலேருந்து பார்த்தீங்கன்னா 8th வரைக்கும் அங்கே படித்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலம் போயிட்டு ஒரு 9th 10th +1 +2ன்னு பார்க்கும்போது சத்தியமங்கலத்தில் நான் ராகவேந்திர ஸ்கூல்னு படித்து முடித்தேங்க. அது முடித்தோன்னே காலேஜ் ஜாயின் பண்ணேன், சிவில் இன்ஜினியர் ஜாயின் பண்ணிட்டேங்க. அந்த காலேஜில் முடித்தோன்னே அப்படியே ஒரு 1 இயர்ஸ் ஒரு பிஎஸ்சி டெக்கில் ஒரு சிஎன்சி ஒரு கோர்ஸ் பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் ஜஸ்ட் ஒரு கம்பெனியில் ஒரு ஜாயின் பண்ணாங்க. பிளிக்கால் ஒரு கம்பெனியில், ப்ரைவேட் கம்பெனியில். அங்கே பார்த்தீங்கன்னா பெரிய யூனியன் இருக்கும், அதில் யூனியன் லீடராக இருந்தேன்.
அண்ணா, நீங்க கபடி விளையாட ஆரம்பிச்சது அப்படின்றது உங்களோட காலேஜ் வந்ததுக்கு அப்புறம் ஆரம்பிச்சீங்க, ஸ்கூல்ல இருந்தே விளையாட ஆரம்பிச்சிட்டீங்க.
இல்லை ஸ்கூல் டைமில்
ஆனா வந்து எந்த நேரத்துல கபடி மேல இவ்வளவு பெரிய ஒரு தீராத காதல் வந்தது?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் காலேஜ் படிக்கும்போது ஃபஸ்ட் இயரில் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஸ்கூல் காலேஜுக்குள்ளே டிவிஷன் மேட்ச் நடக்கும்.
சரிங்கண்ணா.
நான் படித்தது சிவில்.
ம்
காலேஜில் பார்த்தீங்கன்னா civil, mechanical, triple ECE, IT இந்த ஃபஸ்ட் இயர் டிபார்ட்மெண்ட் அவங்க எல்லாம் ஒரு 8 டிபார்ட்மெண்ட்டில் வச்சுருந்தாங்க.
ம்
அதில் பார்த்தீங்கன்னா ஓவரால் சாம்பியன்ஷிப் பண்ணுவாங்க.
சரிங்க.
அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பாயிண்டில் எங்கள் சிவில் டிபார்ட்மெண்ட் லாஸ் ஆச்சு. அது என்ன காரணம் பார்த்தீங்கன்னா ஓவரால் கபடி, கிரிக்கெட், ஷட்டில், பேட்மிண்டன் சொல்லி போட்டு டிவிஷன் டிவிஷன் எல்லாம் மேட்ச் நடத்துவாங்க. ரன்னிங் ரேஸ், லேடிஸ், ஜென்ட்ஸ் எல்லாமே டோட்டலாக. அதில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அப்போவே எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, 69 பாயிண்ட்டு ட்ரிபிள் எடுத்திருந்தாங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 66 பாயிண்ட். அதில் பார்த்தீங்கன்னா நான் இண்டிவிஜுவலாக நான் பாயிண்ட் எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 26 பாயிண்ட் எடுத்தேன்.
சரிங்க.
ரன்னிங் ரேஸில், அத்லெட்டிக்ஸில் வின்னர்னா 3 பாயிண்ட்டு, வின்னர்னா 5, ரன்னர்னா 3, இதாக தேர்ட் ப்ரைஸாக இருந்தால் 2 பாயிண்ட். அதில் எல்லாம் வரும்.
நீங்க லாஸ் பண்ணியிருந்தாலுமே வந்து அந்த உங்க டிவிஷன் டிபார்ட்மெண்ட்ல நீங்க தான், டிவிஷன்ல நீங்க தான் topper, overall champion.
நான் overall Championship எடுத்திருந்தேன்.
ஓகே.
நான் ஷட்டில் ரன்னர் எடுத்தேன்.
ம்.
அப்போ நான் ஷட்டில் ரன்னர் எடுக்கும்போது டைம் பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கலில் வந்து என்னோடய ஃப்ரெண்ட் ஒருத்தன் அசாத்தின்னு இருந்தான். அவன் வந்து தமிழ்நாடு டீமில் விளையாண்டான். அவனும் நானும் பாண்டிச்சேரியில் காலேஜ் லெவலில் வந்து நான் லாஸ்ட் டைம் வந்து பாண்டிச்சேரியில் விளையாண்டேன். தமிழ்நாடுக்கு ஆப்போசிட்டில் பாண்டிச்சேரி விளையாண்டோம். அதில் வந்து நான் ரன்னர் முகமது சதக் பாலிடெக்னிக்கில் லாஸ் ஆனோம். அதுதான்.
சரிங்க.
அப்போ பார்த்தீங்கன்னா அதிலிருந்து கபடி செகண்ட் இயருங்கும்போது எப்படியோ நம்ம ஓவரால் சாம்பியன் அடிக்கணும் அப்படிங்கிற ஒரே டைம் அடிக்கும்போது அப்புறம் செகண்ட் இயர் முடியல.
ம்.
Second year same ECE department எடுத்தாங்க. அப்புறம் லாஸ்ட்டாக தேர்ட் இயர் இதுதான் நம்ம கோர்ஸ்னு சொல்லி போட்டு அப்போவே ட்ரை பண்ணி டைம் தேர்ட் இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜில் கபடி வின்னர் அடித்தோம்.
கபடி. சூப்பர்.
அப்போ அதே மாதிரி தேர்ட் இயர்ஸ் போது வெளியே கூப்பிட்டு போயிருந்தாங்க காலேஜ், அவுட் ஆஃப் மேட்ச் கபடியில்.
சரிங்கண்ணா.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மேன் ஷோ வச்சு மேட்ச் ஆடி கட்டினேன் எல்லா இடத்துல.
சூப்பர்ண்ணா.
சரி சத்யராஜா அப்படின்னா அந்த டீமு அப்படிங்கிற மாதிரி அது ஒரு 20 இயர்ஸ் முன்னாடி.
புரியுதுங்க. ஸோ அந்த மொமெண்ட் அப்போ காலேஜோட அந்த தேர்ட் இயர்ல தான் அந்த ஒரு ஸ்பார்க் வந்து வந்திருக்கு உங்களுக்குள்ள வந்துட்டு. ஏன்னா நீங்க
இல்லை செகண்ட் இயர்லேயே இண்டிவிஜுவல் பிளேயர்னு தெரியும், ஃபஸ்ட் இயர்லேயே தெரியும் நான் போனதுலேருந்து.
சரிங்கண்ணா.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலேஜில் பார்த்தீங்கன்னா ஓகே இவனா அப்படின்னா ஹீரோ தான் அப்படிங்கிற மாதிரி ஸ்போர்ட்ஸில்.
ம்.
அப்புறம் மற்றபடி பார்த்தீங்கன்னா அந்த காலேஜில் அந்த டைமில் இருக்கும்போது கொஞ்சம் அப்பா அம்மாலாம் செல்லமாக வளர்த்துனாங்க. பைக்கு காரில் கொடுத்துட்டு அப்போ கொஞ்சம் ஒரு ஜாலியாக ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக அப்படி மாதிரி இருந்தது.
சூப்பர்ண்ணா. ஆனா சிறுமுகை பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நீங்க கல்லூரிக்கு போற சமயத்துல வந்து ஒரு பொண்ணு உங்க கூட போவாங்க, சரிங்களா? உங்களுக்காக காத்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த பொண்ணு இப்ப எங்க இருக்காங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
இப்போ ஒரு 3 நிமிஷம் முன்னாடி 5 நிமிஷம் முன்னாடி போயிருந்தாங்க வீட்டுக்குள்ளே.
அப்படிங்களா?
மலர் தாங்க.
ஓ சரிங்கண்ணா. ஓ, அப்ப அண்ணிதான் வந்து அந்த பொண்ணு. சோ உங்களுடைய காதல் திருமணம் அப்படின்றது எப்படி இருந்ததுண்ணா?
காதல் திருமணம்னா பார்த்தீங்கன்னா என்னை ரொம்ப அவங்க வந்து கேர் பண்ணுவாங்க.
சரிங்கண்ணா.
அப்போ பார்த்தீங்கன்னா நான் காலேஜ் படிக்கும்போது என்னோடய ஏஜ் 16 to 17.
சரிங்கண்ணா.
அப்போது வந்து தேர்ட் இயர்ஸுங்கும்போது தான் நான் பார்ப்பாங்க. கொஞ்சம் ரிலேட்டிவ் தான், தூர ரிலேட்டிவ், எங்கள் பாட்டியோட ரிலேட்டிவ்ங்க. அப்போ பாப்பா பேச அந்த அளவுக்கு பழக்கலை. அப்போ அவங்க எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க. அவங்க சித்தப்பா வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணி பேசுவாங்க. எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு. ஜஸ்ட் அதுலேயே ஒரு 2-3 இயர்ஸ் அப்படியே போச்சு.
சரிங்கண்ணா.
ப்ரொபோஷன் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப்டர் 3 இயர்ஸ்க்கு அப்புறமே தான் சொன்னாங்க.
ம்.
அப்போது கேர் பண்ணுவாங்க, இப்போ எங்கே இருக்கீங்க, கபடி விளையாட போகிறீங்களா, கிரிக்கெட் விளையாட போகிறீங்களா அப்படின்னு சொல்லி பொருளை கேட்பாங்க.
ஆனா அந்த அந்த 3 வருடமுமே வந்து ஒரு சொல்லாத காதல் ஓடிக்கிட்டு இருந்திருக்கு.
ஆமாங்க.
அப்புறம் சொன்னதுக்கு அப்புறம் சொல்லி எல்லாமே ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு காதல் போயிட்டு இருக்கு.
ஆமாம்.
அப்போ நீங்க சொல்ற கணக்குப்படி பாத்தீங்கன்னா 23 வருட காதல் அப்படிதானண்ணா?
இப்போ மேரேஜ் முடிஞ்சு, மேரேஜ் முன்னாடி 2.5-3 இயர்ஸ் ஆச்சு.
அதாங்க இப்போ வயசு, உங்க வயசு கணக்கு பண்ணும்போது 23 வருட காதல்னா, நீங்க சொன்ன அங்கீகரிக்கப்பட்ட காலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 20 வருட காதல்.
40. ஆமாம்
அண்ணி வந்து உங்ககிட்ட காதலை சொன்னதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு 20 வருட காதல்.
ஆமாம், டோட்டல் 19 இயர்ஸ் ஆச்சு.
சிறப்புண்ணா, ரொம்ப சந்தோஷம் உங்களோட காதல் வாழ்க்கை. இப்ப அண்ணி எந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க ஸ்போர்ட்ஸ்ன்னு வரும்போது?
அண்ணி சப்போர்ட்டுன்னு ஸ்போர்ட்ஸ்ன்னு மட்டும் இல்லை, என் லைஃப் ஃபுல்லாகவே அவர் தான் சப்போர்ட்டு.
சரிங்கண்ணா, சந்தோஷம்.
ஏன்னா ஆக்சுவலாக இப்போதைக்கு இங்கே இப்போ இருக்கிற காரணம், இங்கே இருக்கிற காரணம் அவங்க தான்.
ம்.
நான் வெளிநாட்டுக்கு வர்ற காரணம் அவங்க தான். ஏன்னா ஆக்சுவலாக நான் மேரேஜ் முடிஞ்சோடனே வித்தின் 3 மந்த்தில் நான் இங்கே வந்துட்டேன் கல்ஃபில்.
3 மாசத்துலேயே. சரிங்கண்ணா.
3.5 மந்த்தில் வந்துட்டேங்க.
சரிங்கண்ணா.
அவங்க ப்ரெக்னென்ட் ஆனாங்க. அதுக்கப்புறமே சரி அங்கே இருந்தால் கொஞ்சம் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் நான் விளையாடுற ஸ்போர்ட்ஸ் அங்கே இங்கே போவேன்னா சரி கல்ஃப்னா போய் போயிட்டு பார்க்கணும் அப்படின்ட்டு அப்போவே நான் வந்துட்டேங்க.
சரிங்கண்ணா.
அதுக்கப்புறம் பையன் பிறந்தான்.
ம்.
6 மந்த்தில் பையன், 7 மந்த்தில் பையன் பிறந்தான். பையன் நகுல். அப்போ அதிலிருந்து எனக்கு ஒரு ராசி வந்தது.
சரிங்கண்ணா.
அப்புறம் மேரேஜ் பண்ணதுலேருந்து என்னோடய லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் ஆயிடுச்சு.
சூப்பர்ண்ணா.
சத்யராஜங்கிறது வந்து வேறு மாதிரி இருந்தது. அப்புறம் கடைசியில் கொஞ்சம் ஜாப் இதுதான் தொழில், என்றைக்கு கையில் சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டனோ ஃபஸ்ட்டு மந்த் சேலரி வரும்போது அதில் அப்படியே ட்ரை பண்ணி எய்ம் வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் சேலரி வர சேலரினா பாதி சேலரி நான் வந்து வெளியே தான் கொடுப்பேன்.
ம். சரிங்கண்ணா. ம்.
அதில் வந்து பழகிடுச்சு.
புரியுதுண்ணா.
அது மாதிரி
அதாவது ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களுக்காக உதவி பண்றது.
ஒரு உதவி பண்ணணும். ஆமாங்க, என்னோட ஒரு ஆக்டிவிட்டி ஆயிடுச்சு அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்தா.
சரிங்கண்ணா, சந்தோஷம்ண்ணா. ஸோ உங்களை வந்து நீங்க ஒரு கபடி வீரரா, ஒரு வீரரா, ஒரு வேலைக்கு அப்படின்னு ஒரு நார்மலான ஒரு லைஃப்ல இருக்க வேண்டிய ஒரு மனுஷனை ஒரு இல்ல அடுத்த கட்டத்துக்கு லைஃப்ல போகணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை உந்தி தள்ளியது வந்து உங்களுடைய காதலும்
இல்லை அவங்க ஒய்ஃப் தாங்க 100%. இன்றைக்கி வரைக்கும் எங்கள் அப்பா அம்மா எல்லாமே சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஊரில் நிறைய பேர் சொல்லுவாங்க, இவன் எங்கடா போய் இது இருப்பான், உருப்பிடுவான், அது பண்ணுவான்ட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க.
100% அண்ணி தான்.
ஏன்னா அந்த அளவுக்கு நான் அப்படி இருந்தேன்.
புரியுதுண்ணா.
ஜாலியாக சுற்றுறது போகிறது, சனிக்கிழமையானா போனால் ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை வீட்டு விட்டு வெளியே வர்றது, கபடி அது மீன்ஸ் ஸ்போர்ட்ஸ் தான் போவேன்.
ஸ்போர்ட்ஸுக்கு போறது அது ஆனா பாக்குறவங்களோட பார்வை அப்படித்தானே இருக்கணும்.
மற்றபடி பார்வைகள் இருக்கும். ஏன்னா எங்கள் அப்பா வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன்.
சூப்பர்.
அப்போ அவர் பார்த்தீங்கன்னா அவர் சேம் வாலிபால் கபடி பிளேயர் பெருசாக அவர். அதனால் அவர் பார்த்தீங்கன்னா எனக்கு போகிற வர செலவுக்கு அவர் தான் கொடுப்பாரு.
சரிங்கண்ணா.
அப்பாவுக்கு தெரியாமல் அம்மா கொடுப்பாங்க, அம்மாவுக்கு தெரியாமல் அப்பா கொடுப்பாங்க. ஆனால் 2 பேருக்கும் நான் கொடுக்காம இருந்தால் நானும் வாங்கி போயிடுவேன்.
சூப்பர்.
ஏன்னா செலவு பத்தாதில்ல.
கண்டிப்பா. ஏன்னா நீங்க உங்களையும் தாண்டி கூட இருக்கவங்களுக்கும் கொஞ்சம் ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஒரு இது பண்ணி கூட்டு போற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்.
கண்டிப்பாக
இப்ப அப்பா வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனா இருந்ததுனாலதான் உங்களுக்கு இவ்வளோ பெரிய ஒரு தாக்கம் இருந்ததா? ஸ்போர்ட்ஸ் மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்ததா?
அது ஒன்று காரணம் கண்டிப்பாக இருக்கும்.
ம்.
ஏன்னா சொல்லுவாங்கள்ல ரத்தத்தோட ரத்தம் அப்படி இருக்குன்னு சொல்லி. ஆனால் அவங்க இருக்கும்போது நான் விளையாட ஸ்டார்ட் பண்ணும்போது அவரும் விளையாண்டு தான் இருந்தார்.
சூப்பர்ண்ணா.
ஏன்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு நான் தான் காலை முறித்தேன். 15வது வருஷத்தில் வந்து எனக்கு அப்பாவுக்கு மேட்ச் விளையாடும்போது நான் கால் லெக் பெண்டை திருப்பி விட்டு காலை முறிச்சு விட்டுட்டேங்க.
அட சரி.
அதுக்கப்புறமா அவர் ஹாஸ்பிட்டலில் 1.5 month hospital இருந்தாங்க.
ஆனா நீங்க இப்போவே பார்க்கும்போது வந்துட்டு நீங்க ஒரு உங்க வயசு எத்தனை அப்படின்னு சொல்லணும்னு பார்த்தா ஒரு 26 வயசு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அவ்வளோ யங்கா இருக்கீங்க. ஸோ காலேஜ் டைம்லலாம் வந்துட்டு உங்களுக்கு எவ்வளவு பெண்களுடைய தொல்லைகள் எவ்வளவு இருந்தது? அந்நியன் இல்லை உள்ளதா இருக்காங்க, கேட்க மாட்டாங்க.
பயப்படாம சொல்லுங்க.
ஆக்சுவலாக எப்படி சொல்லலாம், ஸ்கூல்லேருந்து எல்லாரோட நல்லா பேசுவேன்.
சரிங்க.
ஆனால் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க எல்லாருமே, டோட்டலாகவே.
எல்லாம் 17 வயதுல காதல் வந்ததுனால எல்லாரையும் தோழிகளாவே வச்சுட்டீங்களா? கடைசி வரைக்கும் வைக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுட்டீங்களா?
இல்லை, எல்லாரோட பேசுவேன் ஜாலியாலாம்.
சரிங்க.
நிறைய பேர் என்னையும் சொல்லியிருக்காங்க.
ம்.
அப்போ அது எனக்குன்னு பார்த்தோன்னா அக்கறையாக வந்து எடுத்து பார்க்கும்போது நம்ம உங்கள் சிஸ்டர் மலர் தாங்க.
சரிங்க.
அவங்க ரொம்ப கேர் பண்ணுவாங்க. சில பேர் எதிர்பார்ப்பாங்க வேறு மாதிரி, பணத்தை கூடாதுன்னு.
ம்.
இவங்க வந்து அது மாதிரி எதுவுமே பண்ணாமல் கொண்டு வரணும் இவரை அப்படின்னு.
ம்.
நான் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அப்பா அம்மாங்களை காசு ஜாஸ்தி இருந்து கொடுத்துட்டு வளர்த்திட்டு ஒரு இதாக சொல்லுவாங்க, தலைவாரியாக சுற்றுவாங்க அப்படின்னு வெளியே சொல்லுவாங்க.
ம்.
என்கிட்ட நான் மேலே லவ் பண்ணி ஸ்டார்ட்லேருந்து அவங்க அட்வைஸ் பண்ணாங்க. எப்போது நாங்கள் ரெண்டு பேரும் ஓகே சொன்னோமோ அதுலேருந்து அவங்க சொல்ல ஆரம்பிச்சாங்க, உனக்கு நீ சொந்தமாக நீ இருக்கணும், சொந்தமாக இருக்கணும் அப்படின்ட்டு.
ம்.
நான் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ண போயிருந்தா கூட ஒரு 10,000 ருபீஸ் சேலரி போகும்போது கூட அது உன்னோட உங்ககிட்ட நீ பேலன்ஸ் என்ன பண்ணி நீ சேவ் பண்ண போகிற அக்கௌண்ட்டில் வைக்கிற, அது உனக்குன்னு உன்னோட பணம் அப்படிங்கிற மாதிரி நீ கொண்டு வரணும்.
ம்.
உங்கள் அப்பா அம்மா கொடுத்தாலுமே உனக்குன்னு ஒரு சேவ் கொண்டு வா, இதுதான் உனக்கு கடைசியாக பேசும்.
ம்.
அப்பாவாக இருந்தால் சரி, அம்மாவாக இருந்தால் சரி, இல்லை சொந்தத்தில் உனக்கு கொடுக்காத, உன்னோட அமௌண்ட் நீ சொந்தமாக உழைச்சி சம்பாதிக்கிற காசு தான் உனக்கு நிற்கணும்.
ஸோ அண்ணினாலதான் வந்து நீங்க அந்த சேவிங்ஸ் அப்படின்ற விஷயத்துக்குள்ளே போயிருக்கீங்க.
கண்டிப்பாக 100%.
உங்களை அந்த அளவுக்கு ஃபினான்ஷியலா ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பர்சனா மாத்துனதுக்கு அவங்க தான் முக்கியமான காரணம்.
ஆமாங்க, 100%.
சூப்பர்ண்ணா. நீங்க இந்தியா விட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வேலைக்கு வெளிநாடுன்னு போனது எந்த கண்ட்ரிக்கு போனீங்கன்னா? துபாய் போனீங்க. துபாயில எத்தனை வருஷம் வேலை பார்த்தீங்க?
துபாயில் 4.5 இயர்ஸ்.
4.5 இயர்ஸ். இப்ப கத்தார்ல நீங்க வச்சிருக்க மாதிரியே வந்து துபாயிலயும் ஏதாவது ஒரு டீமை வந்து பில்ட் பண்ணிருந்தீங்களா கபடிக்கு?
இதை விட அங்கே பெருசாக பண்ணிட்டு இருந்தாங்க.
அப்படிங்களாண்ணா?
ஆமாம், எனக்கு அந்த கத்தார் வந்து 16 இயர்ஸ் ஆச்சும். 16 இயர்ஸ்க்கு முன்னாடி.
சரிங்கண்ணா. அப்ப நீங்க அங்க 4.5 வருஷம்னா அப்போ 20 வருஷத்துக்கு முன்னாடி அந்த சமயத்துல.
அப்போ ஆமாங்க, நான் 23 ஏஜ் இருக்கும்போது அங்கே இருந்தேன்.
சரிங்கண்ணா,
சரி, 4.5 இயர்ஸ் இருந்தேன் துபாயில் மொத்தம்.
புரியுது. அங்க இருக்கிற டீமை பத்தி அங்க நீங்க
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா டைகர் ஸ்டீல்னு சொல்லி போட்டு தமிழ், டைகர் ஸ்டீல் தமிழ்னு சொல்லி போட்டு Tamil team weekly weekly match.
டைகர் ஸ்டீல்ஸ். சரிங்கண்ணா,
அப்புறம் தேர்ஸ்டே நைட்டுனா நைட் மேட்ச், கிரிக்கெட் மேட்ச், இதே போயிட்டுருக்கும். கபடின்னு பார்த்தீங்கன்னா அங்கேயும் அப்படி தான். அங்கேயும் வந்து 2 டைம் வந்து நான் 4 வருஷத்தில் 2 வாட்டி வந்து தமிழ்நாடு டீமை வந்து நான் ஜெயிச்சு கொடுத்துருக்கேன் என்னோடய ஓன் டீமில் வச்சுட்டு தமிழ் டீமு.
சூப்பர்ண்ணா. உங்க டீமை வச்சு.
ஆமாம்.
Super super super.
அப்போ தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து தமிழ்நாடு மட்டும் தான் போடுவோம், அல்ஃப்ரா தமிழ்நாடுன்னு சொல்லி போட்டு.
ம். அருமை.
அப்போல்லாம் இந்த மாதிரி ஸ்கோரெல்லாம் கிடையாது, ஜஸ்ட் ஒரு பேப்பரில் எழுதிட்டு துபாயிலேருந்து வருவாங்க, அலையிலேருந்து வருவாங்க, ஜபர்லேருந்து வருவாங்க.
சரிங்கண்ணா.
அப்போ அவங்க வந்து துபாய்ங்கிறது இங்கேயாவது கத்தாரில் ஒரு 15 டீம் 20 டீம் 18 12 டீம் இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய டீம் இருக்கும். ஏன்னா நாக் அவுட் எல்லாமே.
ஆமா, துபாய் வந்து உங்களுக்கு ரொம்ப பெரிய இடம்.
அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மேட்டில் கிடையாது, இல்லை ஜஸ்ட் மண் கிரவுண்டில் தான்.
ம்.
எல்லாம் கையை அடிபட்டு கால் அடிபட்டு அப்படியே ரொம்பவா இருக்கும். இப்போ அங்கேயே பசங்க இப்போ இன்னைக்கு வரைக்கும் துபாயிலே டீம் இருக்குது, நம்ம பசங்க டீம் அப்படியே இருக்குது.
கண்டிப்பா. இப்பயும் இருக்கு.
இப்போ ஒரு பிளான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கே இருக்கிற பசங்க இப்போ 8 பசங்க இருக்காங்க.
சரிங்கண்ணா.
இந்த ஒரு 8 பசங்க, அங்கே ஒரு துபாயில் ஒரு 3 பசங்க இருக்காங்க. இந்த துபாய் மேட்சாக இருந்தால் இது வந்து ரெகுலராக வந்து நம்ம கத்தார் டீம் இங்கேருந்து நம்ம கத்தார் போய் எல்லா மேட்சுக்கு விளையாடணும்னு முடிவு பண்ணியாச்சு.
இங்க இருந்து அனுப்புறது, இங்க இருந்து கத்தார் டீம். பார்ட்டிசிபேட் பண்ணலாம். சூப்பர்ண்ணா.
எந்த டீம் அவுட் ஆஃப் கண்ட்ரிலேருந்து அலோட் பண்ணுறாங்களோ அந்த மேட்ச் கண்டிப்பாக போகணும்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பா நம்ம போகலாம்.
ஆமாம், கண்டிப்பாக.
கத்தார் தமிழர்களுடைய பெருமையை வந்து துபாயிலையும் நம்ம பறைசாற்றலாம் முடிவு பண்ணியிருக்கீங்க.
இப்போ அதனால தான் அவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா விசா ஃபுல்லுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே சொந்த ஒரு ஓன் கம்பெனிலேயே ஸ்போர்ட்ஸ் விசாலேயே எடுத்திருக்கு எல்லாமே.
சரிங்க.
ஸ்போர்ட்ஸ் விசா மீன்ஸ் இங்கேருந்து ட்ராவல் பண்ணுறதுக்காக accountant visa, professional visa, business executive visa எல்லாமே பண்ணியிருக்கு.
ம். புரியுதுண்ணா.
அதனால் அவங்களுக்கு ஓப்பன் விசா போயிருக்கலாம்.
எப்படி இந்த அளவுக்கு பிளேயர்ஸை வந்து அவங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணி அவங்களுக்கு ப்ராப்பரான ஜாப் கொடுத்து, ஏன்னா நீங்க சொல்றது வந்து நீங்க எடுக்க விசா எடுக்கிறதுல இருந்து நீங்க ரொம்ப பார்த்து பார்த்து பண்றீங்க. ஏன்னா ப்ரொஃபஷனல் விசாவா இருந்தா தான் அவங்க டிராவல் பண்ணணும்னா கூட நாளைக்கு துபாய்க்கு அனுப்பணும்னா அனுப்ப முடியும், இல்லைன்னா அதுல சில சிக்கல்கள் வரும். ஸோ இப்படி எல்லா விஷயத்தையுமே வந்து ஓவராலான ஒரு வியூல பண்ணிட்டு நீங்க ஒரு விஷயத்தை யோசிச்சு அவங்களுக்காக ஒரு விஷயம் பண்றீங்களே, இது எப்படி சாத்தியமாகுது?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எனக்கு அமைஞ்ச ஒரு கம்பெனி பார்த்தீங்கன்னா நல்ல கம்பெனி.
சரிங்கண்ணா.
அது கத்தாரில் வந்து பார்த்தீங்கன்னா அசன்சோ கம்பெனியில் ஒரு 13 வருஷமாக இருக்காங்க. சரிங்களா? இப்போ நானே வந்து எனக்கு ஊருக்கு போகிற ரிசைன் பண்ணாலே எங்கள் ஓனர் விட மாட்டேங்கிறாரு.
சரிங்க.
ஏன்னா அந்த அளவுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 13 இயர்ஸ் வந்து நல்லா ப்ராஃபிட் பண்ணி கொடுத்தேன். நல்லா ஒரு ஓனருக்கு ஒரு நம்பிக்கை இருந்தேன்.
ம்.
கம்பெனியோட ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பையனாட்ட வச்சிருப்பாரு. அவங்களுக்கு ஒரு 2 பசங்க இருக்காங்க.
சரிங்க.
ஆனால் அவருக்கு மேலே என்ன தான் வச்சுருப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை இருந்தேன். அதனால் எனக்கு பார்த்தீங்கன்னா நல்லா சேலரி கொடுத்தாங்க. அப்போ நான் என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே எனக்கு சேவ் பண்ணி ஊரில் வச்சாச்சு. இன்னும் எனக்கு இன்னும் வந்து ஃப்யூச்சரில் எனக்கும் சரி என்னோடய ஒய்ஃபுக்காக இருந்தாலும் சரி பணம் சம்பாதிக்கணும்னு ஆசை கிடையாது. எங்களுக்கு ரெண்டே ரெண்டு எய்மு, எங்கள் 2 குழந்தைங்க நல்லா படிக்க வைக்கணும். எங்கள் சுற்றி இருக்கிறவங்க அட்லீஸ்ட் எங்கள் வீட்டில் வந்து யார் வர்றாங்களோ எங்கனாலும் ஏதோ ஒன்று கண்டிப்பாக பண்ணணும், இல்லைன்னு சொல்லாமல் அட்லீஸ்ட் ஒரு 10 ரூபா எங்கிட்ட வரும்போது கூட அவங்களுக்கு ஒரு 2 ரூபாவாக கொடுத்துட்டு ஒரு உதவி பண்ணிட்டு ஒரு ஆசை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு கம்பெனிக்கு வந்து ஒரு இன்டர்வியூ எடுக்கும் போது நான் கிட்டத்தட்ட ஒரு 1500 பேர் தமிழ் கூப்பிட்டு வந்திருக்கேன். நான் செலக்ட் பண்ணும்போது அவனுக்கு வேலை தெரியுதோ தெரியலன்னு நான் எடுத்துக்குவேன். எடுத்துக்கப்புறமா இங்கேருந்து அங்கே ட்ரைனிங் சென்டரில் கொடுத்து ஒரு 10 நாள் நீங்கள் இந்த மாதிரி இதான்ப்பா கோர்ஸ்ன்னு சொல்லிட்டு நான் அவங்க ட்ரைனிங் சென்டரில் அனுப்பி விட்ருவேன். இந்த மாதிரி பண்ணுங்க, இந்த மாதிரி தான் ஒர்க்கு, இன்ஜினியர்ஸ்க்கெலாம் ஃபோர்மேனுக்கு சரின்னு சொல்லி போட்டு எல்லாமே. அதே மாதிரி இந்தியாவிலேருந்து இங்கே வந்ததுக்கப்புறமே எல்லா இன்ஜினியர்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மோர் தென் 4,000 5,000 மோர் தென் 5,000 கொடுக்கல சார். இன்ஜினியர்ஸ்க்கு எல்லாமே டிப்ளமோ பிஇ முடித்தவங்க எல்லாருக்குமே. ஒன்ஸ் இங்கே கத்தார் வந்தோடனே கிட்டத்தட்ட 1 இயர் முடிஞ்சோடனே எல்லாருக்கும் எக்ஸாம் உங்களுக்கு என்ன உங்களுக்கு தெரியும், எம்எம்விபி எக்ஸாம் எழுத பாஸ் பண்ணாங்க.
ம்.
அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அல்பரா அசனிஸ்கோ கம்பெனி தான் மொத்தம் தமிழ் ஆளுங்க 17 பேர் பாஸ் ஆனாங்க.
பெரிய விஷயம் தான்.
பெரிய விஷயம்
ஆனா இப்ப எனக்கு ஒரு சின்ன ஒரு கேள்வி என்னன்னா, இது வந்து குடும்பத்துல ஒரு குழப்பம் ஒண்ணு பண்ற மாதிரியா தான் இருக்கும். உங்களுக்கு கபடி மேல காதல் அதிகமா இல்ல அண்ணி மேல காதல் அதிகமா?
அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா 2 சைடு இப்போ ஈக்குவலாக தான் இருக்குது.
சரிங்கண்ணா.
ஏன்னா நான் வந்து கபடியை காதலிக்கிறேன், என் ஒய்ஃப் வந்து என்ன காதலிக்கிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ என்னை விட கபடிக்கு என் ஒய்ஃப் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டாங்க.
சூப்பர்ண்ணா.
ஏன்னா அவங்களும் ஒரு ஸ்போர்ட்ஸ் இன்ட்ரெஸ்ட் தான் ரொம்பவுமே.
சரி.
இப்போ லீட் பண்ணி போயிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ என் ஒய்ஃப் தான் எல்லாமே கபடிக்கு. இப்போ ஆக்சுவலாக லாஸ்ட்டு இப்போ மேட்ச் வரும்போது பார்த்தீங்கன்னா ப்ரோ கபடி பிளேயர்ஸ் எல்லாம் வந்தாங்கன்னா நான்லாம் ஒரு ரியால் நான் கொடுக்கல.
ஆமா, வந்திருந்தாங்க.
சரி, 10,000 கத்தார் ரியால் கொடுத்தோட சரி, அவங்களோட அக்கௌண்ட்ல இருந்து தான் 4,03,000 rupees full and full செலவு பண்ணது அவங்க தான் எல்லாமே.
சரிங்கண்ணா. அவங்கதான்.
கூப்பிட்டு வந்ததுலேருந்து டிக்கெட் எடுத்ததுலேருந்து வந்ததுலேருந்து எங்கள் இங்கே இருக்க வச்சு வந்து ஹோட்டலில் வச்சதுலேருந்து கூப்பிட்டு போனது எல்லா வரைக்கும் அவங்க தான் பண்ணாங்க.
இப்போ உங்களை விட அவங்க பயங்கரமா வந்து கபடியை காதலிக்க ஆரம்பிச்சிட்டாங்க மாதிரி.
ஆமாம் ஆமாம். இப்போ அவங்களோட முயற்சியில தான் இப்போ தமிழ் யூத் ஸ்போர்ட்ஸ் கிளப்னு நாங்கள் ஒரு பெரிய டீமே பார்த்துட்டு விக்னேஷ், மணி இவங்க எல்லாமே சேர்ந்து எல்லா யோகேஷ் இவங்கெல்லாம் சேர்ந்து பண்ணிட்டு இருக்கிறதுல இப்போ ஒரு நம்ம GSR பசங்க கருப்பூர் சதீஷ் இவங்க எல்லாமே சதப்பர் ஹெட் இவங்கெல்லாம் சேர்ந்து பண்ணி இப்போ யூத் ஸ்போர்ட்ஸ்னு ஆரம்பிச்சிருக்கோம்.
சந்தோஷம். ஆமாண்ணா,
இப்போ ஃபஸ்ட்டு ஏற்கனவே த்ரோ பால் முடிஞ்சிருச்சு.
சந்தோஷம்.
இந்த கண்டினியூவாக நெக்ஸ்ட் மந்த் ஒரு ப்ரோக்ராம் நடத்த போகிறோம்.
சூப்பர்ண்ணா.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியாவிலேருந்து மேட் கொண்டு வந்துட்டோம், பெரிய மேட்டு. அது கபடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக 200 பீஸ் தான் வேணும்.
சரிங்கண்ணா.
இருந்தாலும் நம்ம சிலம்பம் சரவணம் சார் சிலம்பத்துக்கு வந்து மேட் யூஸ் பண்ணணும்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்ககிட்ட நான் ஒரு டீட்டெயில்ஸில் கேட்டேன், உங்களுக்கு இந்த எடுத்தால் உங்களுக்கு யூஸ் பண்ணுவீங்களான்னு. கண்டிப்பாக யூஸ் பண்ணுவாங்கன்னா அவங்க ஏரியாவுக்கு கொஞ்சம் பெருசாக வேணுங்கிறதுனால இருந்தாலும் இன்னொரு 1,20,000 போட்டு நான் எடுத்துட்டு அதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக அங்கேருந்து இந்தியாவிலேருந்து கொண்டு வந்தாச்சுங்க.
பெருசா. சரிங்கண்ணா. அருமை அருமை அருமைண்ணா. அப்போ இனிமேல் வந்து இங்கே ப்ராக்டிஸ் பண்றவங்க எல்லாருமே மேட்லேயே ப்ராக்டிஸ் பண்ண முடியும்.
ஷிப்மெண்ட்டில் கொண்டு எல்லா லேடிஸ் குழந்தை ஜூன்ஸ்க்கு எல்லாத்துக்குமே இப்போ 2 ஸ்கூலில் டிஎம் ஸ்கூல்லையும் கேட்டிருக்காங்க.
சரிங்கண்ணா.
ஸ்கூல் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து அக்டோபர் ஃபஸ்ட்டு வீக்லேருந்து ஸ்டார்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. வீக்லி 3 டேஸ் வந்து நீங்கள் மேட்டை வச்சுங்க, ஈவினிங் டைமில் 3 ஹவர்ஸ் உங்களுக்கு கொடுக்குறோம், நீங்கள் ஸ்கூல் டீம் செலக்ட் பண்ணி அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஓ, அருமை அருமைண்ணா. அப்போ சத்யராஜன் வந்து அடுத்த தலைமுறைக்கும் வந்துட்டு கபடியை எடுத்துட்டு போக ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லலாம்.
அதனால் கண்டிப்பாக என்னோடய எய்மு இந்தியாவில் எப்படி ப்ரோ கபடியாட்ட பெரிய மேட்ச் நடக்குதோ கண்டிப்பாக 2025 இங்கே கத்தாரில் 100% கபடி ஒரு மேட்ச் நடக்கும்.
அருமைண்ணா,
சும்மா தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா இல்லாமல் ஈரான் டீமு, இஜிப்சியன் டீமு அந்த மாதிரி வேறு வேறு கண்ட்ரியோட டீம் வந்து இங்கே விளையாடுற வரைக்கும் நான் கண்டிப்பாக 100% பண்ணுவேன். இதுதான் என்னோடய எய்மு.
அருமைண்ணா. நல்லா அருமையான.
அதாவது பார்த்தீங்கன்னா எனக்கு குழந்தைங்க ஸ்கூலு, லேடிஸு எல்லாருக்குமே கோச்.
ம்,
இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நேஷ்னல் பிளேயர்ஸு அன்சாரி, முகமது அன்சாரி ஒரு பையன் வந்திருக்கான். அவனு பார்த்தீங்கன்னா 19 இயர்ஸ் ஏஜ் தான். நேஷ்னலாக 2 பேர்ட்டு விளையாண்டுருக்காரு. ப்ளஸ் தமிழ்நாடு டீமில் விளையாண்டுருக்காங்க ஜூனியர் அண்டரில். இப்போ அந்த பையன் இங்கே கத்தார் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட பாசத்துக்காக வந்தான். இப்போ எல்லாருக்கும் ப்ராக்டிஸ் கொடுக்குறேன்னு சொல்லி போட்டு அந்த பையன் தான் இப்போ ஸ்கூலுக்கு குழந்தைங்களுக்கு எல்லாமே ப்ராக்டிஸ் கொடுக்குறது வந்து இல்லை.
ப்ராக்டிஸ் கொடுத்துட்டு இருக்காரு அன்சர்.
இப்போ அன்சாரி இப்போ இந்த மேட்டு இப்போ நெக்ஸ்ட் வீக்லேருந்து ஸ்கூல் எல்லாம் லீவ் இல்லைங்க.
ஆமாண்ணா.
லீவ் ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகிக்கப்புறமே ப்ராப்பராக ஒரு ஸ்கூலில் வச்சு ஈவினிங் டைமில் 2 hours practice.
So நம்ம கோச் கொடுக்க போகிறதுமே வந்துட்டு ஒரு நல்ல ஒரு national player வச்சு தான் கொடுக்குறோம்.
National players
சூப்பர்ண்ணா.
இப்போதைக்கு டாப்பஸ்ட் பிளேயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் கத்தாரில் அந்த பையன்.
ரொம்ப பயங்கரமான விஷயங்கள்லாம் பேசிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி இருக்கட்டும் சொல்லிட்டு ஒரு சின்ன கொஸ்டின் தான். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அண்ணியை வந்து ப்ரொப்போஸ் பண்ணதுக்கு அப்புறம் எங்க பாத்தீங்க?
உங்களுடைய மலரும் நினைவுகள்.
அவங்க வீட்டில் தான் போய் பார்த்தேங்க.
வீட்டில் டேரக்டா வீட்டிலே. நல்லா தைரியசாலி தான்.
இல்லை, அவங்க அம்மா ரொம்ப எனக்கு செல்லமாக இருப்பாங்க.
சரிங்கண்ணா.
ஆனால் பேசலை போய் அவங்க கூட.
சரிங்க.
நான் வீட்டுக்கு போனேன்னா அவங்க பயந்துட்டு ஊருக்கு போய் வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க.
ம்.
அப்புறம் ஜஸ்ட்டு அவங்க மம்மி தான் தண்ணியெல்லாம் கொடுப்பாங்க, எல்லாம் பார்த்துட்டு சரி எப்படி பேசணும்னு தெரில, அப்படியே ஜஸ்ட்டு அதே மாதிரி சொல்லிட்டா கூட சரி. அதுக்கப்புறம் ஒரு மாதம் வரைக்கும் கரெக்டாக இல்லை பார்ப்போம், ஆனால் இதை பற்றி பேச மாட்டோம்.
பார்க்கறதுக்கான வாய்ப்பே கிடைக்கல. பார்ப்போம். சரிண்ணா.
போவோம், அப்படியே அவங்க அம்மா மட்டும் பார்த்துட்டு அவங்களோட பேசிட்டு.
இந்த அண்ணி வந்து காதல்ல வந்து உங்ககிட்ட சொன்னதுக்கு அப்புறமா நீங்க முதல் தடவை சந்திச்சீங்க இல்லைண்ணா?
ஆமாங்க.
சந்திக்கும் போது வந்து அண்ணி என்ன கலர் ட்ரெஸ் போட்டாங்க, ஏதாவது ஞாபகம் இருக்குங்களா?
ஆ தெரியும்.
என்ன?
Red colour plus black. இல்லை, அவங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். அது எனக்கு ரொம்ப ஃபேவரட், அது எனக்கு பிடிக்கும்.
ரொம்ப சந்தோஷம்.
இன்னைக்கு வரைக்கும் அவங்க வச்சுருப்பாங்க, நினைக்கிறேன், பத்திரமா வச்சுருக்காங்க, ஊரில் வச்சுருக்காங்க.
அப்படிங்களா? பா, மலரும் நினைவுகள் எல்லாம் அப்படியே டப் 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 டப்னு சொல்லிட்டே புரியுங்கண்ணா. இப்போ கத்தார்ல வந்து உங்களுக்கு கபடி கத்தார்ல இவ்வளவு தூரம் நீங்க எடுத்துட்டு போறீங்க அப்படின்னா நிச்சயமா வந்து உங்களுக்கு உறுதுணையா வந்து யாராவது இருந்திருப்பாங்க. அப்படி யார் இங்கே இருந்தாங்க கத்தாரை பொறுத்தளவு?
இல்லைண்ணா, எனக்கு இது யாரும் இல்லை. இந்த கபடிக்கண்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங்கில் நான் வந்தோடனே கபடியில் வந்து தமிழ்நாடு விளையாண்டுருக்காங்க.
சரிங்கண்ணா.
யாரும் எனக்கு சப்போர்ட்டில் பண்ணல. ஜஸ்ட்டு நான் வேடிக்கை பார்த்துட்டு போது நான் ஒரு பிளேயர்னு சொல்லி போட்டு சொன்னோன்னே, அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வரதராஜ் சார் இருக்கார், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ஆமாண்ணா.
அவரு தான் வந்து இவர் கம்பெனியில் சொன்னார், இவர் பையன் கபடி பிளேயர் தப்பா அப்படின்னு சொல்லி போட்டு என்னை வந்து ஷார்ட்ஸ் போட்டு தான் நின்றுருந்தேன். ஒரு ஆஃப் டைம் வரைக்கும் எனக்கு இறக்கி விடல. ஏன்னா வரதராஜன்னாக்கு ஒரு மரியாதை அங்கே இருந்தாலும் அவங்க பிளேயர்ஸ் ஏற்கனவே விளையாண்டுருக்கவங்க. சரி, இவங்களுக்கு சான்ஸ் கொடுக்கலாம், விளையாண்டுருக்கிறாங்கன்னா உங்களுக்கே தெரியும் எல்லா இடத்துல நடக்கும் அப்படின்ட்டு.
ரொம்ப வருஷமா விளையாண்டுட்டு இருக்காங்க.
சரி, இருந்தாலும் ஸ்போர்ட்ஸில் பாலிடிக்ஸ் போகக்கூடாது. இருந்தாலும் அவர் வந்து எப்படியோ சண்டை பிடிச்சி இறக்கி விட்டுருந்தாங்க ஆஃப் டைம் பார்க்கும்போது. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட் மேட்ச்சு ஜெயிச்சு கொடுத்தேன் நான். அந்த ஆஃப் டைமில் முடிஞ்சோன்னா ஜெயிச்சு கொடுத்தேன்.
சூப்பர்.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா எனக்கு சான்ஸ் கொடுத்தது வந்து உள்ளே வந்து பார்த்தோன்னா வரதா சார் தான் அந்த டீமில் இறக்கி விட்டாங்க.
அருமைண்ணா.
அதுக்கப்புறமே அடுத்த இதில் அல்லார்பியில் பெரிய ஒரு மேட்ச் நடந்தது. அப்போ நடந்தபோது சேம் இதே மாதிரி தான் நடந்தது. அவங்க பெரிய டீம் எல்லாமே. அப்போ நான் வந்து one side one man show match காட்டினேன் அவங்களுக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மட்டும் ஆடியன்ஸ் இல்லாமல் கர்நாடகா, கேரளா எல்லாருமே நான் தான் ஒரு பிளேயர் அப்படின்னு, இவன் தான்ப்பா பிளேயர்னு சொல்லி போட்டு ஒரு பேர் எனக்கு அங்கீகாரம் பண்ணி கொடுத்தாங்க. இப்போ நம்ம சொல்கிறோம்ல ஊரில் ப்ரோ கபடி பிளேயர்ஸ் அங்கே இருக்காங்க.
ஆமாண்ணா.
அப்போல்லாம் அந்தளவுக்கு கபடின்னு தெரியாது.
கபடி வந்து அந்த அளவுக்கு இந்தியால வந்து அவ்வளோ ஃபேமஸா இருக்கும்.
இல்லை. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பேர் எடுத்து கொடுத்தாங்க, இந்த கபடியை சத்யராஜா அப்படிங்கிற மாதிரி அவங்க இப்போ கொண்டு வந்தது.
சூப்பர்.
அதுலேருந்து கண்டினியூவாகவே நம்ம மேட்ச் போயிட்டுருப்போம் எல்லாம்.
சந்தோஷம்ண்ணா. சத்யராஜனுடைய ஒவ்வொரு மூமெண்ட்லயுமே வந்துட்டு பாத்தீங்கன்னா தளபதி படத்துல வர்ற மம்முட்டி ரஜினி மாதிரி வந்து ஒரு நிழல் மாதிரி வந்து ஒருத்தர் உங்க கூடவே இருக்காரு.
ஆமாங்க.
அவரை பத்தி இந்த இடத்துல சொல்லியே ஆகணும் கண்டிப்பா வந்துட்டு.